உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்பது மொழி இன அடையாள அரசியலாக இருப்பதுதான் தமிழ் நிலத்திற்கும் தமிழ்நாட்டின் வளத்திற்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்குமான அடிப்படை உரிமை, வசதி, வாய்ப்பு எல்லாம். தமிழ் தேசியத்தை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரியக்கம் என்னென்ன சாதனைகளை இதுவரை சாதித்தது என்று ஒரு 5 சாதனைகள், குறிப்பாக மிக முதன்மையான போராட்டங்கள், அது பற்றி ஒரு சிறிய காணொளி தான் இந்த பகுதி. முதலாவதாக, சென்னையில் 1990 பிப்ரவரி 25 தமிழ் தேசிய தன்னுரிமை மாநாடு நடத்தியது முதல் பல்வேறு அடக்கு முறைகளுக்கிடையே தமிழ் தேசியத்தை தனித்தன்மையும் தற்சார்பும் உள்ள கோட்பாடாக வளர்த்தது, இதுவரை வளர்த்து கொண்டிருப்பது. இரண்டாவதாக, காவிரி டெல்டா மாவட்டங்களின் உழவர்களை காவிரி உரிமை மீட்பு குழுவில் இணைத்து கட்சி சார்பின்றி போராட்டங்கள் நடத்தி இன்றுள்ள அளவுக்காவது காவிரி உரிமையை காத்து கொண்டிருப்பது, தொடர்ச்சியாக போராடி கொண்டிருப்பது. வருகின்ற ஜூலை 16 2024 அன்று கூட தஞ்சையில் மாபெரும் ஒரு முற்றுகை போராட்டத்தை காவிரி உரிமை மீட்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா பெ. மணியரசன் தலைமையில் நடத்த இருக்கிறார்கள். தோழர்கள் அனைவரும், ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும், தமிழர்கள் அனைவரும், தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அந்த போராட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொண்டு காவிரியை மீட்பதற்காக, தமிழ்நாட்டை காப்பதற்காக பங்கெடுக்க வேண்டும் என்று அன்புடன் அழைக்கிறேன். அடுத்ததாக, தெய்வத்தமிழ் பேரவை அமைப்பு தஞ்சை பெருவுடையார் கோயில் தொடங்கி பல குடமுழுக்கு கோயில்களில், குடமுழுக்குகளில் கோபுர கலசத்தில் தமிழ் மந்திரம் ஒலிக்க செய்திருக்கிறது. தமிழ் மந்திரம் பாதிக்கு பகுதி, அதாவது 10 ஓமகுண்டங்கள் வளர்க்கப்படுகிறது என்றால் 5 ஓமகுண்டம் சமஸ்கிருதத்திற்கும் 5 ஓமகுண்டம் தமிழுக்கும் என்று இந்த பகுதி பகுதியாகவாவது குறைந்தது நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. ஆனால் அதை கூட திராவிடம் பேசக்கூடியவர்கள் இதுவரை செய்யவில்லை. ஆனால் அதை தெய்வத்தமிழ் பேரவை என்கிற அமைப்பை தொடங்கி தமிழர் மெய்யியலை பாதுகாப்பதற்காக தொடர்ச்சியாக தெய்வத்தமிழ் பேரவை அதனுடைய தலைமை அமைப்பாக இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய ஐயா பெ. மணியரசனுடைய தலைமையில் தெய்வத்தமிழ் பேரவையை தொடங்கி மாபெரும் புரட்சியை செய்திருக்கிறார்கள். தமிழர் மெய்யியலில் தமிழ் கோவில் கோபுரங்களில் கருவறைகளில் தமிழ் ஒழிக்க வேண்டும் என்பதுதான் தெய்வத்தமிழ் பேரவையினுடைய அடிப்படையான முதன்மையான கோரிக்கை. அதை நிறைவேற்றி இருக்கிறது. ஆனால் இன்னும் முழுமையாக செயல்படவில்லை. தெய்வத்தமிழ் பேரவையும் சரி, தமிழ் தேசிய பேரியக்கமும் சரி, ஒவ்வொரு தமிழ் தேசியர்களுக்கும் இருக்கக்கூடிய கோரிக்கை என்பது அனைத்திலும் தமிழ் இருக்க வேண்டும். ஆட்சி மொழியாக, அலுவல் மொழியாக, வழக்காடு மொழியாக தமிழ் மொழிதான் இருக்க வேண்டும். ஆனால் குறைந்தளவு இப்போது இந்த உரிமைகளை எல்லாம் தெய்வத்தமிழ் பேரவை மூலம் மீட்டெடுத்திருக்கிறோம் மெய்யியல் சார்ந்து என்பதுதான் இதில் மூன்றாவதான செய்தி.
நான்காவதாக, தமிழ்நாட்டு தொழில், வணிகம், வேலை ஆகியவற்றில் வடநாட்டார் உள்ளிட்ட வெளிமாநிலத்தார் ஆக்கிரமிப்பை தடுக்க தொடர்ந்து போராடி வருகிறது தமிழ் தேசிய பேரியக்கம். தொடர்வண்டித்துறை பயிலுனர் பணிக்கு, அதாவது ஆக்ட் அப்ரண்டிஸ் பணிக்கு தமிழர்களுக்கு முன்னுரிமை கேட்டு போராடி அதில் வெற்றியும் பெற்றுள்ளது. தென்னக தொடர்வண்டி மண்டலத்தில் தேவையான பயிலுனர் பணிகளுக்கு அம்மண்டலத்திலிருந்து மட்டுமே தேர்வு செய்வது என்ற முறை வந்துள்ளது. அதாவது தமிழ்நாட்டில் தென்பகுதியில் தமிழ்நாட்டில் இப்போது ஒரு பணிக்கு ஆட்கள் எடுக்கிறார்கள், தொடர்வண்டி தொடர்பாக எடுக்கிறார்கள் என்றால், தெற்கு பகுதியில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பணிமனைகளுக்கு வேண்டிய பணியாளர்களை தெற்கிலிருந்தே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற அளவுக்கு அந்த போராட்டங்கள் வெற்றியை கிடைத்திருக்கிறது. அடுத்து ஐந்தாவதாக, ஓசூர் அருகே உள்ள டாடா மின்னணு தொழிற்சாலையில் முழுக்க இந்திக்காரர்களை வேலையில் சேர்ப்பதை எதிர்த்து மாபெரும் முற்றுகை போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அதன் பிறகு தமிழ்நாட்டு இளையோரை மாவட்ட வாரியாக வேலையில் சேர்த்தனர். அதாவது எனக்கு நல்ல நினைவிற்கு, செய்திகள் எல்லாம் கூட வந்தது. கிட்டத்தட்ட 900 பெண்களை வடக்கிலிருந்து, அதாவது வட இந்தியாவிலிருந்து இங்கே கொண்டு வந்து வேலையில் அமர்த்துவதற்கான முயற்சியை செய்தார்கள். இந்த 900 பெண்கள் ஒருவேளை ஏதாவது வல்லுநர்களாக இருக்கலாம், அதாவது தொழில்நுட்பம் சார்ந்து ஏதாவது படித்திருப்பார்கள் என்று எளிமையாக அப்படித்தானே நம்ம நினைப்போம், இயல்பாக மக்கள் நினைக்கிறது. ஆனா இவர்கள் எல்லோருமே 10ஆம் வகுப்பு தகுதிக்கு தான் தகுதியுள்ளவர்களை தான் டாடா நிறுவனம் வடக்கிலிருந்து கொண்டு வந்தது. அப்ப இது எவ்வளவு பெரிய இழிவு பாருங்க. தமிழ்நாட்டின் வளம் சூறையாடப்படுது, நீர் வளம் சூறையாடப்படுது. தமிழ்நாட்டுல நம்ம தான் இடம் கொடுக்குறோம், நம்ம தான் மின்சாரம் கொடுக்குறோம், நம்மளுடைய காற்று மாசுபடுத்தப்படுது. குறைந்த அளவு தமிழ்நாட்டு மக்களுக்காவது அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கணும்ல, அதை கூட திராவிட அரசு பெற்று தரவில்லை. அதை போராடுவதற்காக தமிழ் தேசிய பேரியக்கம் கிட்டத்தட்ட 1000 பேர்கிட்ட இருக்கக்கூடிய தமிழ் தேசிய உணர்வாளர்கள் தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து சென்று டாடா அந்த ஆலை அலைபேசி உற்பத்தி ஆலைக்கு எதிராக மாபெரும் போராட்டங்களை ஏற்படுத்திய பிறகு டாடா நிறுவனம் தாமாக முன் வந்து தமிழர்களை நாங்கள் வேலைக்கு எடுக்கிறோம் என்று உறுதியளித்தது. அதன் பிறகு அந்த போராட்டம் கலைந்து செல்லப்பட்டது. மாலை வரை காத்திருப்பு போராட்டமாக இருந்தது. கொண்டு காவல்துறையினர் போராடியவர்களை எல்லாம் 600க்கும் மேற்பட்ட தமிழ் தேசிய உணர்வாளர்களை கொண்டு சென்று மண்டபங்களில் அடைத்திருந்தார்கள். மாலை 6 மணிக்கு பிறகு காவல்துறையே அந்த ஓசூர் பகுதிக்கு உட்பட்ட அந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட ஓசூர் பகுதி குறிப்பிட்ட எல்லையை கடந்து வண்டிக்கு பின்னே வந்து காவல்துறையே கொண்டு வந்து வெளியே அனுப்பிவிட்டு தான் காவல்துறை சென்றார். அது ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை. அந்த அளவுக்கு நீங்கள் போராட்டக்காரர்களை இங்கே விட்டுவிடக்கூடாது, அவர்களால் மேலும் ஏதாவது எங்களுக்கு போராட்ட சிக்கல் வந்துவிடும் என்று டாடா உரிமை கோரியதோ என்னமோ தெரியவில்லை. அந்த அளவுக்கு தமிழ்நாடு காவல்துறை பாதுகாப்பாக கொடுத்தார்கள்.
சரிதான். அதன் பிறகு அந்த போராட்டம் நடத்திய பிறகு டாடா ஆலை வந்து அந்த உறுதியை கொடுத்தது, அதாவது தமிழர்களை வேலைக்கு எடுக்கிறோம் என்று. அதே போல அடுத்து ஒரு திங்களில், அதாவது ஒரு வாரத்திற்குள்ளாகவே செய்திகளில் எல்லாம், அதாவது நாளேடு செய்திகளில் எல்லாம், நியூஸ் பேப்பர்ல எல்லாம் செய்திகள் கொடுத்தார்கள். மண்டலம் வாரியாக அங்கங்கிருந்தெல்லாம் தமிழர்களை வேலைக்கும் எடுத்தார்கள். இந்த வெற்றியை தமிழ் தேசிய பேரியக்கம் சாதித்திருக்கிறது. அதே போல வெளியாரை வெளியேற்ற வலியுறுத்தி தொடர்வண்டி போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சென்னையில் நடந்தது, திருச்சியில் நடந்தது, கோயம்புத்தூரில் நடந்தது. பல கட்ட போராட்டங்களை தொடர்ச்சியாக தமிழ் தேசிய பேரியக்கம் வெளியாரை வெளியேற்ற வேண்டும் என்ற போராட்டத்தை தொடர்ந்து முன்வைத்து வருகிறது, போராடி வருகிறது. தமிழ் தேசிய பேரியக்கம் இதன் மூலம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது, நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசம், மிசோரம், மணிப்பூர் மாநிலங்களில் உள்ளது போல தமிழ்நாட்டிற்கும் வெளிமாநிலத்தார் நுழைவதை முறை செய்ய வேண்டும். வெளிமாநிலத்தார் வரவே கூடாது என்று தமிழ் தேசிய பேரியக்கம் முன்வைக்கவில்லை. இங்கு அங்கெல்லாம் வர்றவங்க வந்து வேலை தேடி வருவதாக சொல்லப்படுகிறது. அவர்களை நாம் வரவேற்போம், சிக்கல் இல்லை. ஆனால் யார் யார் வருகிறார்கள் என்பதை அதை ஒழுங்குபடுத்த வேண்டும். அதற்காக மேலே குறிப்பிட்ட மாநிலங்களில் உள்ளது போல இன்னர் லைன் பெர்மிட் எனப்படும் உள் நுழைவு அனுமதி சீட்டு முறையை தமிழ்நாட்டிலும் கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையை தான் தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டு தமிழ் தேசிய பேரியக்கம் வெளியாரை வெளியேற்ற வேண்டும், தமிழ்நாட்டு வேலைகள் தமிழர்களுக்கே 90 விழுக்காடு தனியார் துறைகளிலும் அரசு துறைகளில் 100 விழுக்காடு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ச்சியாக முன்வைத்து வருகிறது. இந்த கோரிக்கைகள் எல்லாம் தொடர்ச்சியாக கடந்த 30 ஆண்டுகளில் 1990 தொடங்கி மிக முதன்மையாக நடந்து அதற்கான பலன்களை உடனே பெற்றிருக்கிறது. எண்ணிலடங்கா போராட்டங்கள் நிகழ்த்தி இருக்கிறது. இது குறிப்பாக இந்த 5 போராட்டங்களை நாம் குறிப்பாக இந்த காணொலியில் பகிர்ந்திருக்கிறோம். தமிழ் தேசிய பேரியக்கம் தமிழ்நாட்டுக்கான கோரிக்கையை தொடர்ச்சியாக சொல்லி வருகிறது. தமிழர் நலன், தமிழ்நாட்டு அரசியல், உலக அரசியலை எவ்வாறு தமிழ் தேசிய பார்வையில் பார்ப்பது, அதை எவ்வாறு புரிந்து கொள்வது, நமக்கு ஏற்ற வகையில் அதை எவ்வாறு செயல்படுத்துவது என்பதை எல்லாம் சொல்வதற்கு தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா கி. வெங்கட்ராமன் அவர்களும், தமிழ் தேசியத்தினுடைய தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்களும் தொடர்ச்சியாக நமக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் தமிழ் தேசியத்தின் முன்னோடிகளாக இருக்கிறார்கள். கொண்ட கொள்கையில் உறுதியாக இன்று வரை தொடர்ச்சியாக கருத்தியல் தளத்திலும் போராட்ட களத்திலும் நிலை நிற்கிறார்கள். இந்த தமிழ் தேசிய பேரியக்கத்தில் இணைந்து பணியாற்றுவதற்காக ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் ஒவ்வொரு தமிழ் தேசியராக உணரக்கூடியவர்களும் தமிழ் தேசிய பேரியக்கத்தில் இணைக்க வேண்டும். அதற்கு அடிப்படையாக பதவி, பணம், விளம்பரம் ஆகிய மூன்றுக்கும் ஆசைப்படாத ஒவ்வொரு தமிழரும் தமிழச்சியும் தன்னை இந்த தமிழ் தேசிய பேரியக்கத்தில் இணைத்து கொண்டு தமிழ் தேசியத்திற்காக போராட வேண்டும் என்பதுதான் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய உறுதிமொழிகளில் ஒன்றாக இருக்கிறது. இதில் ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்கிறது. எல்லோரும் மோசம் என்று ஒவ்வொருவரும் ஒதுக்கி கொண்டு சென்று விட முடியாது. இன்னொருவர் மோசமாக இருக்கிறார் என்றால் நாம் இறங்கி அந்த மோசமாக அவர் செய்தவற்றை சரி செய்ய வேண்டும். அவரை மோசம் என்று அவரையும் ஒதுக்கிவிட வேண்டாம். அவருக்கு சரியான முறையான செய்திகளை சொல்லி அவரை முறைப்படுத்த வேண்டும். அவ்வாறு நாம் பகை சக்திகளை வளர்த்து கொள்ளாமல் நம்மோடு வாழக்கூடியவர்களை நட்பாக வைத்துக் கொண்டு தமிழ் தேசிய இலக்கை அடைவதற்கான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த காணொலி வாயிலாக நாம் எடுக்கின்ற கோரிக்கை. ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் தமிழ் தேசிய பேரியக்கத்தில் இணைந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்து தமிழர் நலன் காக்க, தமிழ்நாடு காக்க, தன்னாட்சி மீட்க அனைவரும் ஒன்றிணைவோம். தமிழால் ஒன்றிணைவோம், வளர்வோம், வெல்வோம். நன்றி, வணக்கம்.